லிட்ரோ எரிவாயுவின் வரலாறு. லிட்ரோ எரிவாயு லிமிடெட் என்பது இலங்கையின் முன்னணி LPG liquefied petroleum gas நிறுவனம் ஆகும். இது நாட்டின் ஆற்றல் துறையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் தொடக்கம் சைலான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷனின் LPG பிரிவிலிருந்து உருவானது. பின்னர் 2000களின் தொடக்கத்தில் தனியார்மயமாக்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டில் இலங்கை அரசு இதை மீண்டும் வாங்கி, இலங்கை காப்பீட்டுக் கழகத்தின் கீழ் அரசுடைமையாக மாற்றியது. இப்போது லிட்ரோ எரிவாயு நிறுவனம் நிதி அமைச்சகத்தின் கீழ் முழுமையாக அரசுடைமையிலான நிறுவனம் ஆகும். இது வீட்டு பயன்பாடு, தொழில் மற்றும் வணிகத் துறைகளுக்காக LPG எரிவாயுவை விநியோகிக்கிறது. இலங்கையின் முழுவதும் பரவிய 1500க்கும் மேற்பட்ட முகவர்கள் மற்றும் கேரவலப்பிட்டியாவை மையமாகக் கொண்ட நவீன சேமிப்பு நிலையங்களுடன் இது செயல்படுகிறது. லிட்ரோ எரிவாயு நிறுவனம் சுத்தமான ஆற்றலை ஊக்குவித்து, மரவீச்சு மற்றும் கெரோசின் போன்ற பாரம்பரிய எரிபொருட்களிலிருந்து மக்கள் விலகுவதற்கு பங்களிக்கிறது. பாதுகாப்பான சிலிண்டர் முத்திரை அமைப்பு, நவீன நிரப்பும் முறைகள் போன்ற புதுமைகளையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இன்றைக்கு லிட்ரோ என்ற பெயர் இலங்கையில் வீட்டு சமையல் எரிபொருளுக்கு சின்னமாக மாறியுள்ளது. அதன் நீல நிற சிலிண்டர்கள் மற்றும் பாதுகாப்பு தரநிலைகள் இதை நம்பகமான பிராண்டாக மாற்றியுள்ளன. தற்போது லிட்ரோ எரிவாயு நிறுவனம் வாடிக்கையாளர் சேவைகளை மேம்படுத்தி, சுத்தமான எரிபொருள் தீர்வுகளின் மூலம் இலங்கையின் நிலைத்தன்மை நோக்கங்களுக்கு பங்களித்து வருகிறது.